இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கிடச்சிது எங்களுக்கு. அந்த சாப்ளிங்ஸே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும், திடீர்னு காஞ்சிரும். ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவாக அதனால மரங்களாக இருக்கிறனால நம்ம பாதுகாப்பாக வச்சிருக்க வேண்டியது. டிமாண்ட்ஸ் இல்லை அப்படின்னா தான் நம்ம வந்து கொண்டு போய் அவங்களுக்கு க கொடுத்து எனக்கு எப்படியாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு தேவை அதிகரி அதிகரிக்கும் பட்சத்தில் நமக்கு இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து அவங்க வாங்கிட்டு போக தான் ரெடியாக இருக்காங்க.
அப்புறம் இதோட தேவை என்ன, இதோ இது வந்து எவ்வளோ மருந்து அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பவுடராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணோம்.
நம்ம கொடுக்க போகிறது வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறோம். அதை வந்து அப்படியே கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம அதில் ஃப்ளேவரிங்கோ இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் அதோட பயன் இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க. அந்த டேஸ்ட்டோட பழத்தோட டேஸ்ட் அது அப்படியே இருக்கும். பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கும். நீங்கள் பவுடர் எடுத்து சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட் அப்படியே இருக்கும். வணக்கம், நான் நான் வந்து துரைப்பாண்டி. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம். அங்கே தான் படித்தது எல்லாம். இன்ஜினியரிங் படித்தேன். படிச்சுட்டு அங்கேருந்து இன்ஜினியரிங் வேலைக்காக கோயம்புத்தூர் வந்திருந்தேன். கோயம்புத்தூரில் வேலை பார்த்தேன் கொஞ்ச நாள். அங்கேருந்து சிங்கப்பூர் போயிட்டோம். சிங்கப்பூர்லேருந்து அப்படியே ஆஸ்திரேலியா போய் அங்கே வந்து இன்ஜினியரிங் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். மைனிங் இன்ஜினியராக இருந்தேன். அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு வந்து நம்ம செய்கிற வேலை பிடிச்சிருக்கா அப்படின்னு நமக்குள்ளே கேட்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கேள்விக்கு வந்து பதில் கிடைக்கல. நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பதில் கிடைக்கல. ஸோ நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன நமக்குள்ளே இருக்குன்னு தேடும்போது நமக்கு வந்து ஊருக்கு வரணும்னு ஒரு எண்ணம் முன்னாடியேருந்தே இருந்துட்டு இருந்தது. சரி, ஊருக்கு வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அதுதான் நமக்கு தோணுச்சு. அதை வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லும்போது அவங்களும் வந்து ஓகே அதுதான் நமக்கு சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. ஸோ அதனால் திரும்ப ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாலேருந்து இங்கே வந்து இந்த தோட்டம் வாங்கி Organic farming பண்ணிகிட்ருக்கோம்.
மேரேஜ் ஆன உடனே தான் நான் ஆஸ்திரேலியாவுக்கு போனேன். அங்கே தான் ரெண்டு பசங்களும் பிறந்தாங்க. பிறந்து நான் வந்து பார்ட் டைமில் அப்போது ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே இருக்கிறப்போ பசங்களுக்கு வந்து அங்கே நாங்கள் வந்து இங்கே சொந்த பந்தத்தோடு அவங்கள வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். அது நிறைய மிஸ் பண்ணோம். மிஸ் பண்ணதுனால எப்படியும் நம்ம இந்தியாவுக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு தாட் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போது தான் ரெண்டு பேரும் பேசுகிறப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம போயிடலாம், ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் இங்கே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் சரி ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த தோட்டம் வந்து நம்ம வாங்கிட்டு இங்கே வந்து அப்படியே செட்டில் ஆகிட்டோம்.
நாங்கள் இந்த தோட்டம் வாங்கும்போது தென்னை மரங்கள் இருந்தது. ஃபுல்லாகவே அறநூறு தென்னை மரம் இருந்தது. பத்து ஏக்கரில் தென்னை மரம் இருந்தது. பார்த்திங்கன்னா இருபது முப்பதுக்கு முப்பது அடியில் வந்து தென்னை மரத்தை வச்சுருந்தாங்க. அதை நம்ம வந்து பேசிக்காக வந்து இன்ஜினியரிங் லைன் இருந்ததுனால நம்ம அந்த எஃபிஷியன்சி இதெல்லாம் வந்து நிறைய பார்ப்போம் இல்லைங்களா. அப்படி பார்க்கும்போது ஏன் இவ்வளோ இடம் காலியாக இருக்குது, நம்ம ஊடால ஏதாவது ஊடு பயிர் பண்ணலாமே அப்படின்ட்டு அதை யோசிக்கும் போது அதை வந்து ஆன்லைனில் நம்ம யூடியூப் இந்த மாதிரிலாம் சர்ச் பண்ணோம். நிறைய ஃபார்ம் விசிட் பண்ணோம். விசிட் பண்ணும்போது நம்ம அந்த ஃபைவ் லேயர் மாடல் வந்து சுபேஷ் பாலேக்கர் அவர் வந்து பண்ணிட்டு இருந்தார். அவர் தான் வந்து எல்லாம் இந்தியா முழுக்க சொல்லிட்டு இருந்தார். அது ரொம்ப நமக்கு பிடிச்சிருந்தனால அந்த இதை மெத்தடை ஃபாலோ பண்ணலான்ட்டு அவரை ஃபாலோ பண்ணி தான் இந்த ஊடு பயிரெலாம் நிறைய பண்ணோம். ஐந்தடுக்கு முறை முதல்ல ட்ரை பண்ணோம். உள்ள காய்கறிகள் பல விதமான பல பயிர்கள் எல்லாம் போட்டு எல்லாம் ட்ரை பண்ணோம். அதுலேயும் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து கிளரிசீடியா செடி வச்சு மிளகுலாம் வச்சு ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து அது நாங்கள் பண்ண ஒரு சில தப்புனால அது வந்து சரியாக நம்மளுக்கு கிடைக்கல. அந்த மாதிரி நேரத்தில் தான் அப்போது என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து பிரெயின் டியூமர் இருந்தது. அவர் வந்து இந்த முள்சீதா பழம் வந்து டாக்டர் சாப்பிட சொன்னாங்க. ஸோ அந்த பழத்தை அவர் தேடிட்டு என்கிட்டயே கேட்டார், இந்த மாதிரி ஒரு பழம் தேடிட்டு இருக்கேன்னே, நீங்கள் எங்கே இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாரு. அதை பல இடத்துல தேடி கோயம்புத்தூர் தான் ஒரு இடத்துல இருந்தது. ஒரு ஃபார்மில் அவங்க ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே போய் பார்க்கும்போது அந்த முள்சீதா மரத்தோட அறிமுகம் எனக்கு கிடச்சிது. அந்த பழத்தோட பயன்கள் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. அது தெரிய வந்த அப்புறம் சரி ஓகே நம்மளும் ஏதாவது புதுசாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு மரத்தை வைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம முள்சீத்தா மரத்தை தேர்ந்தெடுத்து நம்ம ஃபார்மில் வந்து ஊடு பயிராக வச்சோம். ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு இரநூறு மரம் வச்சு வளர்த்து இன்றைக்கி வந்து பழம் கொடுக்குற அளவுக்கு பயன்கள் கொடுத்துட்ருக்கு மரங்கள் வந்து. இல்லை இந்த ஜேர்னி வந்து என்னென்னா நான் ரியலாக வந்து என்ன அவருக்கு வேணும் இப்போ தேடினா அதை தேடும்போது ஒரு ஷார்ட் டைமில் இதை பண்ணி டிசைன் பண்ணி பண்ணிட்டேன். ஜேர்னிங்கிற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வச்சதுக்கப்புறம் நிறைய வந்து அதோட பா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதோட பழங்கள் வந்து நிறைய பெருசாக இருந்தது. மக்களோட தேவையும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா கேன்சர்ஸ் நிறைய மக்களுக்கு இருக்கிறனால தேடுதல் அவங்களுக்கு அதிகமாக இருந்தது. அதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இதை வந்து இந்த பழத்தை வந்து டைரெக்டாக அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறது. ஒரு ரெண்டு வருஷமாக வந்து பழம் வந்து ஃப்ரீயாக நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு மார்க்கெட்டிங் நாங்கள் பண்ணலை, வேணுங்கிற அளவுக்கு கொடுத்துட்டே இருந்தோம். இப்போ இதை வந்து கமர்ஷியலாக கொஞ்சம் கொண்டு போகலாங்கிறதுக்காக இப்போ வந்து இலையில வந்து ட்ரை ட்ரை பண்ணி அதை டீ பேக்ஸாக கொடுக்குறோம். பழத்தை வந்து ட்ரை பண்ணி பவுடராகவும் கொடுக்குறோம். இப்போ ஃப்யூச்சரில் வந்து அதை வந்து சூப்பாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ முள்சித்தாலேயே சாப்ளிங் வந்து நமக்கு ஆந்திராவில் கிடைக்குது, பேங் மும்பையில் கிடைக்குது. ஸோ எல்லாமே கிடைக்குதுங்க, அங்கெல்லாம் கிடைக்குது. நம்ம சொன்னால் அனுப்பி வச்சுருவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய குளத்தில் ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு, அவரும் கொடுக்குறாரு, எல்லாமே கொடுக்குறாரு. சாப்ளிங்ஸ்லாம் நிறைய கிடைக்குது. பத்தடிக்கு ஒன்று வைக்கணும்னு சொன்னாங்க, அதனால் பத்தடிக்கு ஒன்று வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் அந்த வேர்ப்புழு நிறைய விழுந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு வேப்பம் புண்ணாக்கு கரைசல், அப்புறம் ஐந்திலை கரைசல் அதெல்லாம் அடித்து நம்ம வந்து அதை சரி பண்ணோம். இருந்தாலுமே இது ரொம்ப வந்து இந்த மரம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான மரம். நம்ம ஆடு மாடுகளை உள்ளே விட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சி தாக்குதல் நிறைய அதுக்கு வருது. அதனால் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக அதை வளர்க்க வேண்டியிருக்கு. பழமும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை சார்ட் அவுட் பண்ணி தான் நாங்கள் வந்து இப்போ வந்து ட்ரை பவுடராக வந்து பண்ணி கொடுக்குறோம். அதை வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கிடச்சிது எங்களுக்கு. அந்த சாப்ளிங்ஸே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும், திடீர்னு காஞ்சிரும். ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவாக அதனால மரங்களாக இருக்கிறனால நம்ம பாதுகாப்பாக வச்சிருக்க வேண்டியது இருக்குது. உரமும் வந்து அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, தண்ணி அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. தண்ணி கம்மி ரொம்ப கம்மியாக இருக்கணும். உரமும் அதிகமாக கொடுக்கக்கூடாது. சாணியே வந்து சாணி குப்பையே அதிகமாக போட்டாலும் அந்த சூடை கூட அதனால் தாங்க முடியாத அளவுக்கு அந்த மரம் இருக்குது. அப்போது அந்தளவுக்கு நம்ம சென்சிட்டிவாக பார்த்துக்க வேண்டிய ஒரு பார்த்துக்கிட்டா தான் அதனோட பலன் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வச்சு கற்றுக்கிட்டு தான் வச்சு பிரச்சனைகள் ஒன்றா வர வர அதை தேடி போக போக ஏற்கனவே பண்ணுற முன்னோடிகள் விவசாயிகள் அவங்ககிட்ட போய் கேட்டு ஏன் அப்படின்னா அவங்களும் வந்து அவங்களும் பார்த்துட்டு இல்லை இப்படிலாம் இருக்கலாம், இதெல்லாம் காரணம் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணி பிரச்சனையை நான் வந்து டெல்லியில் ஒருத்தர் மீட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எக்ஸ்போ போயிருந்தப்போ அவங்க வந்து நார்த் இந்தியாவில் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய ப்ராடக்டாக லான்ச் பண்ணி பல்ப்பு பண்ணுறாங்க, சூ ஜூஸ் பண்ணுறாங்க, டேப்லெட்ஸ் பண்ணுறாங்க, இப்போ பழத்துலேருந்து எடுத்து டேப்லெட்ஸ் பண்ணுறாங்க, சீட்ஸ் ஆயில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் அவங்க இந்தியாவிலே ஒருத்தர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அவர் வந்து கமர்ஷியலாக வந்து பண்ணிட்டு இருக்காரு, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இது நிறைய வாண்டட் நிறைய இருக்குது. இதுக்கு
ரெகுலர் மெயின்டெனன்ஸ் எப்படின்னா, எப்பயுமே ஜீவாமிர்தம் வந்து நம்ம எல்லா மரத்துக்குமே இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்போ வந்து இந்த மரத்துக்கும் நாங்கள் ரெகுலராக உரம்னு நாங்கள் வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. ஜீவாமிர்தம், மீனமிலம், இலைக்கரைசல் இதுதான் நாங்கள் எல்லா மரத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மெத்தட்லேயே நம்ம ரெகுலராக வந்து ஜீவாமிர்தம் அப்புறம் வந்து இலைக்கரைசல் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் மீன் அமிலம் வந்து இந்த பூச்சி தாக்குதல் இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த மீன் அமிலம் கொடுத்தோன்னா இதில் பூக்கள் வந்து உதிராமல் அந்த பழம் வந்து பூச்சி எதுவும் பிடிக்காமல் நல்லா வந்துட்டுருக்கு.
மரம் காயுதுன்னு சொல்லிங்களா, அதுதான் கொஞ்சம் நம்ம தெரியாமல் முதல்ல பண்ணதுனால இந்த தண்ணி அதிகமாக கொடுத்தது, சாணி உரம் அதிகமாக போட்டதுனால அந்த மரம் உடனே உடனே அதுக்கு பட்டு போகுது இல்லைங்களா, அதுதான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். இப்போ காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை பூச்சி மாதிரி ஒன்று விழுகும், அதுக்கு தான் இந்த மீன் உணவு தெளிக்கும் போது அது கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணுது. ஆனால் நம்ம கொடுத்த உரத்துலனால ஏதாவது ஆயிருக்குன்னா அதிகப்படுத்துறதுனால தான் ஆயிருக்கு. எதிர்வினைகள் எதுவும் நான் பார்க்கலைங்க. அது வந்து நம்ம சரியான பராமரிப்பு நமக்கு தெரியாதனால நடந்தது தான். அது பராமரிப்பு நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அது பராமரிக்கும் போது சரியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது ஓரளவுக்கு செட்டில் டவுன் பண்ணிட்டோம் மரத்தை. இயற்கை வழியில் விவசாயம் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து பெஸ்டிசைடு அதிகமாக தேவைப்படாது. ஏன் அப்படின்னா இந்த உணவு சங்கிலிங்கிறது, அதாவது சைக்கிளிங் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணிடுறோம். இப்போ நீங்களே பார்க்கலாம், இப்போ நிறைய சத்தங்கள் கேட்கும், நிறைய பறவைகள், நிறைய பூச்சிகள் நிறைய வரும். இப்போ செலந்திலாம் நிறைய அங்கங்கே கட்டியிருக்கும். இதனால வந்து உணவு சங்கிலி வந்து நமக்கு அதிகப்படுத்துறதுனால வந்து பெஸ்டிசைட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு எங்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் பூச்சி தாக்குதலும் கம்மியாக தான் இருக்குது. இப்போ பழத்தில் இந்த தடவை மழை நிறைய பெஞ்சனால தான் எங்களுக்கு பிரச்சனை. கொஞ்சம் மழை நிறைய பெஞ்சனால அந்த பழத்தில் வந்து கருப்பாக ஒன்று பட்டுருச்சு. மற்றபடி பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அதாவது நாங்கள் வாங்கும்போது இருந்த பூச்சி தாக்குதலுக்கும் இப்போ இருக்கிற பூச்சி தாக்குதலும் ரொம்ப கம்மியாக இருக்குது. தென்னை மரத்துலையோ இல்லை மற்ற மரத்துலையோ நீங்கள் பார்க்க முடியாது, அந்தளவுக்கு பார்க்கறதுக்கு முடியல, எங்களால் முடியல. அதாவது நம்ம மற்ற மரத்துக்கு விட பண்ணுறோம் இல்லைங்களா, அதே ஃபெர்டிலைசரை இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இங்கே கொடுக்க முடியாது. அதோட தண்ணி கொடுக்குற அளவையும் கம்மி கம்மிப்படுத்தணும். உரங்கள் கொடுக்கும்போது அளவாக கொடுக்கணும். எந்த அளவுக்கு தேவைங்கிறத தென்னை மரத்துக்கு தேவையான அளவுக்கு இது தேவைப்படுறதில்லை, அந்த அளவாக கொடுத்து நம்ம மெயின்டைன் கொடுத்தோம்னா சரியாக இருக்கும். இப்போது இதுக்கு கஸ்டமர்ஸ் எப்படி இருக்காங்கன்னா பேஷன்ஸாக கஸ்டமர்ஸாக வர்றாங்க இங்கே. மற்றபடி இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பூஸ்ட் இம்யூனி இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க ரெகுலராக அவங்க அந்த தாட்டில் இருக்கிறனால அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் நல்லா இருக்குது. லோக்கலில் வந்து அவேர்னஸ் கம்மியாக இருக்குது. இந்த பூஸ்ட் இம்யூனிட்டிலாம் நம்ம இன்னும் அந்த பழக்கப்படவே இல்லை. ஆனால் நோய் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கிறோம். ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அப்படியா இம்யூனிட்டி பூஸ்டப் பண்ணுறதுக்கு அவங்க ரெகுலராக மெடி அந்த ஃபுட்டில் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அதனால அங்கே வந்து அவேர்னஸ் நிறைய இருக்கிறனால நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் தான் நமக்கு இப்போதைக்கு பெருசாக இருக்குது. அந்த ஃபார்முக்கு நம்ம போகணும். அதாவது இப்போது அதான் சொல்லிங்களா, tea tea bags, dry powders, soups இந்த மாதிரி நம்ம பண்ணி இன்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கொடுத்தா தான் அதை நம்ம பை ப்ராடக்டாக பண்ணால் தான் பண்ண முடியும். இன்னொரு பிரச்சனை இதில் என்ன இருக்குன்னா, பழத்தை வந்து நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கும், மைக்ரான்ஸ் கொடுத்தவங்களும். ஆனால் பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஒரு ரெண்டு கிலோ வரும். அதை வந்து நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஒரே நாளில் நீங்கள் இங்கேருந்து நம்ம அட்டைப்பட்டில் போட்டு அடைச்சி அனுப்புனோம்னா அங்கே போய் சேரும்போது வெறும் கனிஞ்சு அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் இதை டிரான்ஸ்போர்ட்டும் பண்ண முடியாது. ஒரே வழி நம்ம வந்து அதை பை ப்ராடக்டாக பண்ணால் மட்டும்தான் மக்களுக்கு நல்ல விதமாக கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்மளால். இப்போதைக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து பையர்ஸ் வந்து பணம் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தால் அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால இப்போ அந்த பிரச்சனை எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா டிமாண்ட்ஸ் இல்லை அப்படின்னா தான் நம்ம வந்து கொண்டு போய் அவங்களுக்கு கை கொடுத்து எனக்கு எப்படியாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவங்களுக்கு தேவை அதிகரி அதிகரிக்கும் பட்சத்தில் நமக்கு இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து அவங்க வாங்கிட்டு போக தான் ரெடியாக இருக்காங்க. அதான் சொன்னேன்னு அறநூறு கிலோ இலை கேட்குறாங்க, நம்மளால கொடுக்க முடியல. ஸோ அந்த மாதிரி தான் மார்க்கெட் எனக்கு இருக்குது. அதனால் வந்து அந்த மார்க்கெட் இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. அது இந்த பிரச்சனை இல்லை. நான் இன்னும் அதிகப்படுத்தினா இன்னும் நல்லா தான் விவசாயிகள் நல்லா பலன் பெறலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மையை சொல்லணும்னா என்ன போன போன வருஷம்லாம் வந்து பழம் நிறைய வந்தது. என்னால் மா எனக்கு தெரியல, அந்த அவேர்னஸ் எனக்கு இல்லை, எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்னு. இதை வந்து பண்ணிட்டோம், ஆனால் அதை வந்து பண்ண முடியல என்னால். ஆனால் அந்த பழத்தை வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு நூறு நூறு பேத்துக்கு வந்து கொடுத்தோம். அவங்க கேட்டு வாங்கினாங்க. மிச்சம் இருந்த பழத்தை கொண்டு போய் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்கிற கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தோம். ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஆர்டர்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதை வந்து பை ப்ராடக்டாக பண்ணும்போது கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம என்னால் பண்ண முடியும். அந்த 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 இதுக்கு வந்திருக்கு. ஏன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக ஃபோர் இயர்ஸ் அந்த ஜேர்னியில் நான் ஒன்றும் ரெவன்யூ எடுக்கல. ஆனால் இந்த வருஷம் வந்து அதை பை ப்ராடக்டாக பண்ணி கால்குலேட் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம ப்ராஃபிட்டாக எடுக்க முடியும். ஆனால் அதை பை ப்ராடக்டாக பண்ணணும், மார்க்கெட் கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அதை பண்ண முடியும். இப்போ நம்ம விவசாயிகள் சந்திக்கிறது அந்த முக்கியமான பிரச்சனை மார்க்கெட்டிங் தான். நம்ம படிச்சிருக்கோம், ஸோ வெளியே போக முடியும், அதனால் பண்ண முடியுது நம்மளால். எல்லாரும் அதை பண்ணணும், அவ்வளோதான்.
வேல்யூ ஆடடுக்கு எப்படின்னா, இப்போ ஃப்ரூட் வந்து நம்ம மேக்ஸிமம் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். சில டைமில் என்ன பண்ணுறது, ஏன்னா இந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப தாங்காது, அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓகே நம்ம தேவையானவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் இதோட தேவை என்ன, இதோ இது வந்து எவ்வளோ மருந்து அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பவுடராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணோம். அதுனா நம்ம இந்த பழம் வேஸ்ட் ஆகாமையும் இருக்கும். நம்ம ட்ரை பண்ணி வச்சு பவுடராக பண்ணி வச்சுட்டோம்னா இன்னும் அதோட எக்ஸ்பைரி டேட் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும் இல்லைங்களா? அதனால அப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோங்க. அப்புறம் நிறைய பேர் இலையும் வந்து கேட்டாங்க எங்ககிட்ட. இலையும் கேட்குறப்போ இப்போ இலைங்கிறப்போ நம்ம கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அப்போ கொடுக்குறப்போ நிறைய ஸ்டோர் பண்ணி அவங்களாலையும் வச்சு சாப்பிட முடியல, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ இதை நம்ம ட்ரை பண்ணி அதை டீ டீ பவுடராக கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். டீ பவுடர்னாலும் இப்போ குவான்டிட்டி எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லைங்களா? அதனால நம்ம டீ பேக்ஸாக கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு பேக் போட்டுக்கலாம் ஒரு டைம் குடிக்கிறதுக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்ம சஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை டீ பேக்காக பண்ணலாம் அப்படின்னு டீ பேக்காக இப்போ கொடுத்துட்ருக்குறோம்.
ஆக்சுவலாக இது வந்து நான் நிறைய இடத்துல தேடணும், நிறைய அக்ரி யூனிவர்சிட்டிலாம் அந்த சயின்டிஸ்டெல்லாம் கேட்டோம். அவங்களுக்கே இது வந்து எப்படி அதை வந்து பண்ணுறது, பல்ப் எடுக்கிறதுக்குலாம் தெரியல. ஆனால் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்க அவங்களும் டெக்னாலஜி எங்களுக்கு ஷேர் பண்ணல. ஸோ பல்ப் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியல.
யாருமே இந்த மெத்தடை வந்து யாரும் ஒரு பிஸ்னஸ் மெத்தடை வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து இந்த பழம் வந்து நம்ம ஃப்ளேவர் மாற்றாமல் இது வந்து மெடிசனாக எடுத்துக்கிற ஒரு பழம். ஸோ அதனால இதில் எந்த ஃப்ளேவர்ஸும் நம்ம ஆட் பண்ணாமல் இதில் இருக்கிற சதைகளை வந்து அப்படியே காய வச்சு அப்படியே நம்ம வந்து அரைச்சி அப்படியே கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதில் எந்த ஃப்ளேவர்ஸும் சிலர் வந்து அதை பல்பாக விற்கிறாங்க, அதில் என்ன ஆட் பண்ணுறாங்க என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து இதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொடுக்கலாம், எந்த கெமிக்கல்ஸும் இதோட ஆட் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை அப்படியே கட் பண்ணி அப்படியே நம்ம காய வச்சு எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம ட்ரை பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பிச்சோம்.
இது வந்து நாங்களாக ட்ரை பண்ணது சார். வெளியெல்லாம் யார், அதாவது ஒரு பழத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, கொண்டு போய் சேர்க்கணும்.
இது நாங்களாக ட்ரை பண்ண மெத்தட் தான்.
அதை எப்படி நாங்களாக ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். நாங்களே ட்ரையல் எடுத்தோம். முதல்ல ஒரு பழத்தை வெட்டி காய வச்சு பார்த்தோம், நல்ல ரிசல்ட் இருந்தது. அதை கொடுத்தோம், அவங்களுக்கு நல்லா இருக்குங்க அப்படின்னாங்க. ஸோ அதை அப்புறம் அதை வந்து பெரிய ஸ்கேல் அப்படி மாற்றணும், அப்படி தான் பண்ணோம். ஏன்னா யாரும் வந்து டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக கிடையாது. இப்போ தான் வந்து நாங்கள் பெரிய குளமத்தில் வந்து இப்போது அங்கே வந்து இன்குபேஷன் சென்டர் இருக்குது, அங்கே போயிருக்கோம், இப்போ தான் போயிருக்கோம். அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு. அப்படியே இருந்தாலும் நம்ம என்ன முன்னெடுக்கிறோம், எப்படி முயற்சி எடுக்கிறோம், அது அதன்படி தான் அதனோட ப்ராடக்டாக கன்வெர்ட் ஆகுது. ஆனால் மார்க்கெட்டில் போய் ஒருத்தர்ட்ட போய் கேட்டு அவங்க அதை சொல்லித்தரதுக்கு யாரும் வந்து ரெடியாக இல்லை. நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் எல்லாம், ஓன் இன்ட்ரெஸ்ட் தான், நம்மளோட டிஸ்கஷன் தான் எல்லாமே. இல்லை, நம்ம எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க, எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். அந்த ப பழத்தை அப்படியே எடுத்து கட் பண்ணி சுடுதண்ணியில் மட்டும் லேசாக போட்டு, எதுக்காக போடுறோம்னா அதில் வந்து மைக்ரோ ஜெம்ஸ் ஏதாவது தேவையில்லாத அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரை பண்ணி சோலார் ட்ரையில் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அது ட்ரை நம்ம ப பவுட்ரு பண்ணுற பக்குவத்துக்கு அது காஞ்ச உடனே அப்படியே பவுட்ரு பண்ணி ஏர் லாக் பண்ணி ஜிப் ஜிப் லாக் பண்ணிடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது மாதத்துக்கு எக்ஸ்பீரி எங்களுக்கு கிடைக்கிது. இது என்னென்னா நம்ம கொடுக்க போகிறது வந்து ஒரு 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 நல்ல விஷயத்துக்கு கொடுக்க போகிறோம். அதை வந்து அப்படியே கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம அதில் ஃப்ளேவரிங்கோ இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் அதோட பயன் இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க. அந்த டேஸ்ட்டோட பழத்தோட டேஸ்ட் அது அப்படியே இருக்கும். பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கும். நீங்கள் பவுடர் எடுத்து சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட் அப்படியே இருக்கும், ஒன்று மாறாது. நாங்கள் டெஸ்டிங்கும் அனுப்பியிருந்தோம். லேப் டெஸ்ட்லேயும் நீங்கள் பழத்தில் என்ன நியூட்ரிஷன் இருக்கோ அதை விட அதிகமாக கிடைக்குது. ஏன்னா ட்ரை பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அப்படிங்கும்போது அதனோட நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா அப்போ ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ தான் எடுக்கணும், இன்டேக் எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து தெளிவாக கொடுக்கும் போதே சொல்லிடுவோம். ஒரு டீஸ்பூன் தான் ஒரு ஒரு டைம் ஸ்டாப் பண்ணணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். ஏன்னா இதில் வந்து இது வந்து இந்த பழம் நம்ம நம்ம சொல்லுவாங்களா சூடு அதிகம், இந்த பழத்தில் சூடு அதிகம். நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிங்கன்னா உங்களுக்கு உடம்பு சூடு அதிகமாயிரும். அதெல்லாம் வந்து அதை நான் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடுவோம், எப்படி சாப்பிடணுங்கிறத சொல்லிடுவோம். சஜஷனாக வந்து முதல்ல வந்து மரத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், என்ன எப்படி வளர்க்கணும். ஏன்னா மற்ற மரத்தை மாதிரி ஒரு நட்டு வச்சா வர வரதில்லை. எவ்வளோ தண்ணி கொடுக்கணும், ஸோ எந்த மாதிரி அதை பராமரிக்கணுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை பண்ணணுங்கிறது என்னோட சஜஷன். ஏன்னா நாங்கள் வந்து பிளைண்டாக வச்சுட்டோம், ஆனால் அதுலேருந்து எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஆனால் அதை அந்த மரத்தை பற்றி போய் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லணும். நானே ஆக்சுவலாக இந்த மரத்தை பற்றி கேட்கறதுக்கு ஒருத்தர் போயிருந்தேன் கோயம்புத்தூரில். யாராவது வராங்கன்னா ஒரு சொல்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பயன்கள் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்குங்கிறத விட இப்போ தண்ணி இப்போது அரை மணி நேரம் விடுறோம், நம்ம ட்ரிப்பில் தான் விடுறோம். ஒரு அரை வால்வில் ஆட்டோ வால்வு அரை மணி நேரம் விடுறோன்னா அந்த தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு தண்ணி காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் விடணும். இதான் எங்களோட கணக்கு. இவ்வளோ தான் நான் அளவு சொல்ல, அரை மணி நேரம் நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அரை மணி நேரம் விடுவோம். அதை விட்டுட்டு ரெண்டு மூணு நாள் தண்ணி விட மாட்டோம். அந்த காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் விடுவோம்.
இப்போ எங்களோடது வந்து கோகோனட் ஃபார்ம் தான். நாங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுனால நம்ம அதை தேங்காய் வந்து நம்ம எடுத்து காய வச்சு தேங்காய் எண்ணெயாக வந்து இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம ப்ராடக்டில் வந்து தேங்காய் எண்ணெயாக இப்போ கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி தேங்காயும் நம்ம வெளியே கொடுக்குறோம்.
இப்போ ஆர்கானிக்னு நம்ம பண்ணும்போது என்னென்னா அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னா அதில் வந்து எந்த ஒரு மெட்டல் ஹெவி மெட்டல்ஸும் இல்லை, எந்த பெஸ்டிசைடு இல்லைன்னு எங்களுக்கு வந்து வந்திருக்குது. கஸ்டமர்ஸும் யூஸ் பண்ணும்போது அதை வந்து திரும்ப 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 நம்மகிட்ட கேட்டு வாங்குற அளவுக்கு இருக்குது. இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து நேச்சுரலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம தோட்டத்தில் கிடைக்குது. ஆனால் இன்னொரு சேலஞ்சிங் என்னென்னா இதை கொண்டு போய் கொடுக்கும்போது மக்களுக்கு வந்து மார்க்கெட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் என்ன தேங்காய் எண்ணெய் இப்படி இருக்குது, இப்படி தான் வாசம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து எல்லாத்தையும் அந்த இயற்கையை எப்படி இருக்கும், ஒரு ஒரு பொருளோட தன்மை எப்படி இருக்குங்கிறதே மறந்துட்டாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணுறதுக்கு இல்லைங்க இதுதான் உண்மையான தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய் வாசம்னா இப்படி தான் இருக்கணும், இதுதான் தேங்காய் எண்ணெய். ஆனால் அடல்ட்ரேட் பண்ணும்போது அந்த தேங்காய் எண்ணெயோட வாசமே மாறிடுது. மக்களுக்கு யாருக்குமே வந்து உண்மையான பொருள் எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியல. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வனம் நேச்சுரல்ஸுங்கிற பேரில் மற்ற ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸு, மில்லட்ஸு, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பை ப்ராடக்ட்ஸாக வந்து அவுல் பண்ணுறோம். அப்புறம் புட்டு மாவு, கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, சிவப்பரிசி புட்டு மாவு பண்ணுறோம். ரைஸில் பார்த்திங்கன்னா சிவப்பரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, குள்ளக்கார், பூங்கார், அப்புறம் இலுப்பைப்பூ சம்பா, சிவன் சம்பா, மணிச்சம்பா, இந்த மாதிரி ஒரு மேஜர் ரைஸ் வந்து ஒரு இருபது ரைஸ் நாங்கள் பண்ணுறோம். இந்த எல்லாமே நம்ம வனம் நேச்சுரல்ங்கிற பிராண்டில் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட், கோயம்புத்தூர், சென்னை, இந்த மாதிரி பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் நம்ம பிராண்டில் கிடைக்குது. அது போக நாட்டு மாட்டு நெய் பண்ணுறோம், மலைத்தேன் பண்ணுறோம். மலைத்தேன்னா மலையில் மட்டும் கிடைக்கிறது, நம்ம பெட்டி தேன் பண்ணுறது இல்லை. மலைத்தேனில் ட்ரைபல்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி அதை ஃபில்ட்ரு மட்டும் பண்ணி அதை ம மகரந்தம் நீக்காமல் ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே கொடுக்குறோம். அப்புறம் வந்து அவுள் புட்டு மாவு பண்ணுறோம். புட்டு மாவும் சத்து மாவும் எல்லாமே பண்ணுறாங்க. சத்து மாவுனா நம்ம நார்மல் சத்து மாவு இல்லை, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி மில்லட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நம்ம சத்து மாவாக கொடுக்குறோம். இது எல்லாமே எல்லா சூப்பர் மார்க்கெட், பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் அவைலபிளாக இருக்குது.
இப்போது சத்து மாவு ரெடி பண்ணுறதுக்கு எப்படின்னா, நம்ம இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் பார்ப்போம். எவ்வளோ குவான்டிட்டி போடலாம், என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வச்சு மட்டும்தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால அந்த ப்ராடக்டை வச்சு மட்டும் நாங்கள் வந்து ட்ரையல் பார்ப்போம். இங்கே தான் ட்ரையல் பார்ப்போம். பார்த்துட்டு அது ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு, ஓகே இது நல்லா இருக்குது, இதை வந்து நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இது பண்ணுறோம். இப்போ பாரம்பரிய அரிசி எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து நம்ம சமைக்கிறதுக்குமே வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால் அதை வந்து எவ்வளோ நேரம் ஊற வச்சு எப்படி சமைக்கிறது, வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, எல்லாம் வந்து இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிறதுங்கிறதுனால இது யூஸ் பண்ணுறதுக்கே வந்து எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம அவங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக அதை கொண்டு போய் நம்ம கொடுத்தா தான் அவங்க இது யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம அவலாக கொடுக்கலாம், சத்து மாவாக கொடுக்கலாம், கஞ்சியாக ரெடி பண்ணுற அளவுக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து முடிவு பண்ணோம். முடிவு பண்ணிட்டு தான் எதை வந்து எப்படி கொடுத்தா ஈஸியாக இருக்கும். இப்போது சிவப்பரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இந்த அரிசிகள்லாம் வந்து கஞ்சியாக வச்சு சாப்பிட்லாம், சாப்பாடுமே சாப்பிட்லாம். ஆனால் அது வந்து நார்மல் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது. ஸோ வேகவும் லேட் ஆகுறதுங்கிறதுனால நம்ம புட்டு மாவாக அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால நாங்களே இங்கே வந்து புட்டு மாவாக அரைக்கிறதுக்கு வந்து இங்கே நம்ம ஃபார்ம்லேயே வந்து எல்லாமே ரெடி பண்ணி அரைச்சி அதை நம்ம ட்ரையல் பார்த்துட்டு இங்கே நல்லா இருக்குது, இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவும் நமக்கு வேகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ அப்போ அவங்க எடுத்துக்கிறதுக்கும் வந்து யோசிக்காமல் ஓகே இது புட்டு மாவாக கிடைக்குதா, அப்போ நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான்
இந்த புட்டு மாவு வந்து நாங்கள் வந்து கொடைக்கானல்லையும் கொடைக்கானல் ஃப்ளோவர்ஸ் ஷோவில் வந்து ட்ரையல் எடுத்தோம்.
கொடை
அங்கே வந்து மக்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் வந்து அந்த புட்டை வந்து வாங்கி அவ்வளோ விரும்பி சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியாக இருக்குது, ரொம்ப சத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அதை சரி புட்டு மாவை வந்து நம்ம ப்ராடக்டாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ராடக்டாக நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ப்ளஸ் சத்து மாவு அதே மாதிரி தான் அதில் ட்ரையல் எடுத்து மக்கள்கிட்ட வரவேற்பு நல்லா இருந்தனால நாங்கள் இது வரைக்கும் நாலு வருஷம் வந்து ஃப்ளவர் ஷோவில் வந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்கோம் கொடைக்கானலில். அங்கே மக்கள்கிட்ட வந்து நாட்டு நம்ம பாரம்பரிய அரிசிக்கும் எல்லாருக்கும் நிறைய பேர் என்ன வந்து கேட்டாங்கன்னா, இது அரிசியா இல்லை விதையான்னு கேட்டாங்க. இல்லை இது அரிசி தாங்க அப்படின்னு சொன்னேன். நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
அரிசியாக கொடுக்குறப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த டைம் நாங்கள் போகிறப்ப வந்து அதையே வந்து புட்டு மாவாக ரெடி பண்ணி கொண்டு போனோம். அப்போ வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. புட்டு ஸ்டாலுமே அங்கே வச்சுருந்தோம். வச்சு நம்ம அதை கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து அதை ஒரு ட்ரையலாக அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இரு நம்மக்கிட்டே இருந்த மாவுமே நிறைய வாங்கிட்டு போனாங்க. ஸோ இது இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தட் வந்து தெரியாமல் இருக்கிறப்போ நம்ம இது இப்படி பண்ணுறதுக்கான வழியை கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு யோசிக்காமல் வாங்கிட்டு போகிறாங்க.
ஏன்னா இந்த இந்த அரிசியில் வந்து பயன்கள் அதிகமாக இருக்குது, நமக்கு சத்து அதிகமாக இருக்குது. அதை மக்களுக்கு எப்படியாவது நல்ல விதமாக கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் மக்களுக்கு இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக தான் எல்லாம் தேவைப்படுறதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ண வேண்டியது பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
இப்போது இந்த ஃபீல்டில் வந்து எங்களுக்கு எல்லாமே புதுசு தான். நாங்கள் விவசாயங்கிறது வந்து எங்கள் தாத்தா பாட்டிங்க பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ணது கிடையாது. ஸோ ஒரு ஃபார்ம் வந்து வாங்கிட்டோம், நம்ம இதுதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப வந்து அவர் வந்து யோசித்தது எப்படின்னா, நம்ம இதை ஏற்கனவே இருந்தது வந்து இது Organic ஃபார்ம் கிடையாது, அவங்க எல்லா ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து அவர் வந்து இதை இயற்கையாக கொடுக்கணும், இயற்கை விவசாயமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சார். அதுக்கு காரணம் என்னென்னா என்னோட பையன்தான். அவனுக்கு வந்து ஒன்றரை வயசில் வந்து நடக்க முடியாமல் பிரச்சனைகள் வந்தப்போ வந்து நம்ம இயற்கை முறையில் தான் அவனுக்கு உணவுகள்லாம் கொடுத்து மண் குளியல், சுண்ணாம்பு தேய்ச்சி குளிக்க வைக்கிறது, வாழை இலை குளியல், இந்த மாதிரி நிறையா வைத்தியங்கள் செஞ்சு தான் அவனுக்கு வந்து சரி பண்ணி அவன் இப்போ நல்லா நடக்கிறான். ஃபுட்டு வந்து நம்ம சிறுதானிய உணவுகள் தான் கொடுத்தோம். மேக்ஸிமம் வந்து ஸ்டீம் பாயில் பண்ண உணவுகள், காய்கறிகள் அந்த மாதிரி தான் கொடுத்தோம். கொடுத்து அவனுக்கு வந்து அவன் இப்போது நல்லா ஸ்விம் பண்ணுறான், அந்தளவுக்கு நல்லா வந்துட்டான். அவன் நடக்கிறப்போ கால் வந்து கோணலாக வச்சு நடக்க ஆரம்பித்தான். இடுப்புக்கு கீழே வந்து அவனுக்கு கால் வந்து சிறுத்துக்கிட்டே போச்சு. ஸோ அப்போ இந்த மெத்தடை நாங்கள் யூஸ் பண்ணி இந்த ஃபுட்டு இதெல்லாம் நம்ம எடுக்க ஆரம்பித்ததுமே அவனுக்கு நல்ல மாற்றம் இருந்துச்சு. அவனை நார்மல் ஆக ஆரம்பித்தான். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஓகே இந்த உணவு மூலமாகவே அவனோட பிரச்சனைகள்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால நாங்கள் ஃபார்மிங்கும் பண்ண ஆரம்பித்ததுனால ஸோ இதை வந்து நம்ம இயற்கை முறையாக செஞ்சு நமக்கு மக்களுக்கு வந்து நல்ல உணவாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு தான் இதை வந்து நம்ம Organic ஃபார்மிங்காக மாற்றி அதுக்கப்புறமா இதில் வர ப்ராடக்டை வந்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். அப்போ வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்டாக இருக்கிறப்போ இதை வந்து வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு கிடையாது. ஸோ அப்போது ஆர்கானிக்காக பண்ணுறதுனால நம்ம ஆர்கானிக் ரிலேட்டடாக இயற்கை முறையில் பண்ணுற இன்னும் சில அரிசி வகைகள், சிறுதானியங்கள் இதெல்லாம் நம்மளோட ப்ராடக்டில் சேர்த்து நம்ம நிறைய ப்ராடக்டாக கொடுக்குறப்ப வந்து ஒரு கடையில் நம்ம இத்தனை ப்ராடக்ட் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு கொண்டு போனால் அவங்க வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அது மார்க்கெட்டிங்க்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ணி அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ண வேண்டி இருந்தது முதல்ல. ஸோ அப்போ வந்து அப்போ தான் வந்து எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. மார்க்கெட்டிங்க்கு ஒரு ஆள் வெளியே போகணும், இங்கே ஃபார்ம் வேறு நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்ப தான் அவர் வந்து மார்க்கெட்டிங்க்கு வெளியே போக ஆரம்பித்தார். நான் வந்து அப்படியே தோட்டத்தை பார்க்க ஆரம்பித்தேன். இங்கே ரெகுலராக வேலைக்கு வரவங்களுக்கு இங்கே ஃபார்ம் வந்து நம்ம என்னென்ன வேலை கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, ஏன்னா இங்கே ம இதையும் கவனிக்கணும் அதையும் கவனிக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் மார்க்கெட்டிங்க்கு வெளியே போக ஆரம்பித்தார். நான் வந்து இங்கே தோட்டத்தை பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இப்படி மேனேஜ் பண்ணி இப்படி போயிட்டுருக்கோம். ஆஸ்திரேலியாவில் இருந்தப்போ வந்து அந்த லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப லக்ஸுரியான லைஃப் ஸ்டைல். நமக்கு வந்து யாரும் எதுவும் கேட்குறதுக்கு ஆள் இருக்காது, நம்ம இஷ்டம்தான். ஃபினான்ஷியலாகவும் எந்த ஸ்ட்ரகிளும் இருக்காது. ஸோ அப்போ வந்து அங்கேயே நம்மளால் இருக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கிறப்போ வந்து முடியலை, நம்ம இங்கே தான் வரணும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணி டிசைட் பண்ணிட்டோன்னா அந்த அதை அதை நோக்கி தான் போகணும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து நம்ம இங்கே விவசாயத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். ஸோ இது விவசாயத்தை தேர்ந்தெடுத்ததுனால நம்ம இங்கே என்ன சூழ்நிலைகளோ, இங்கே எந்த மாதிரி நம்ம வந்து இதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமோ அந்த மாதிரி வந்து நம்மளை நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் அங்கேருந்த லைஃப் ஸ்டைலுக்கும் இங்கேருந்த லைஃப் ஸ்டைலுக்கும் வந்து மாறி வந்தது. ஓகே, அங்கே வந்து நம்ம அப்படி ஒரு லைஃப் இருந்தோம். இங்கே வந்து இங்கேயுமே வந்து நம்ம இதை ஆர்கானிக்காக இவ்வளோ ப்ராடக்ட்ஸாக நம்ம கொண்டு போகிறப்போ நம்ம இதுலேயும் நம்மளால் சாதிக்க முடியும். இந்த மாதிரி ப்ராடக்டாக கொண்டு போய் நமக்கு ஒரு பிராண்ட் க்ரியேட் பண்ணி நம்ம நல்லா வர முடியும் அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணதுனால தான் இதில் வந்து முழுசாக நாங்கள் பண்ண முடியுது.
ஆஸ்திரேலியாவில் இருந்தோம், இன்ஜினியராக இருந்தேன். நம்ம வந்து எப்படின்னா, இப்போது இங்கே இந்த நாட்டில் பிறந்துட்டோம், இந்த என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. இங்கே வந்ததுக்கு முக்கியமான காரணமே அதுதான். ஏன்னா அது சின்ன வயசுலேயே ஒரு விதை மாதிரி போட்டு விட்டாங்க ஒருத்தர், இந்த நாட்டுக்கு என்ன பண்ண அப்படின்னு நீ யோசிக்கணும் அப்படின்னு. அது உள்ளே இருந்தது. அதனோட வெளிப்பாடு தான் நம்ம இங்கே வந்து நிற்கிறோம். அப்போ வரும்போது நம்ம ஒன்றும் தெரியாது, விவசாயத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. நான் வந்தாச்சு, ஏதோ தைரியத்தில் வந்தாச்சு. ஆனால் இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம், இந்த விவசாயத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளும் நம்ம அந்த எடுக்கும்போது, கையில் எடுக்கும்போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுவும் ஒரு மக்களுக்கு கொடுத்து, ஒருத்தர் கொடுத்து நம்ம அவர் வந்து திரும்ப நமக்கு பேசி ரொம்ப நல்லா இருக்குங்க உங்கள் ப்ராடக்ட்டு, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த ஃபீல் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து எனக்கு வந்து கிடச்சிது. அந்த ஃபீல் வேணுங்கிறதுக்காகவே அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து உள்ளே வந்தது. ஸோ அதே தான் அவங்களுக்கு அவங்க அவங்களும் ஃபீல் பண்ணாங்க, அப்படி தான் அவங்களும் ஃபீல் பண்ணாங்க. ஒருத்தருக்கு வந்து ரெகக்னேஷன் கிடைக்கும் போது தான் இன்னும் அடுத்த தேடுதல் பெருசாகும். அந்த ஒரு அந்த இது வந்து எனக்கு இதில் கிடச்சிது. ஒரு என்னென்னா ஒரு சேலஞ்சிங் என்னென்னா, இது ஆர்கானிக்காக மாற்றுறோம் அப்படிங்கிறபோது நிறைய வேலைகள் இருந்தது. அந்த சர்டிஃபிகேஷன் எங்களுக்கு கொடுக்கும்போது அப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓ, நம்ம வந்து ஒரு அச்சீவ் பண்ண முடியுது ஒன்று, அதாவது சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல வந்து இங்கே நம்ம இதை பண்ணாலும் அதில் என்ன பண்ண முடியும், நம்ம என்ன சாதிக்கிறோம், மக்களுக்கு என்ன நல்லது கொடுக்குறோம், இந்த உலகத்துக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ள ஒரு ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த சந்தோஷம் தான் நம்மளை இன்னும் ஓட வைக்கிது. ஸோ அதை தான் வந்து நான் என்னோட உள்ள வந்து நடந்த மாற்றங்கள் நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.